Hello friends, Siragadikka Aasai இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் காமெடி கலாட்டா எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ஸ்டோரியை பெருசாக மூவ் பண்ணாமல் ஆவரேஜாக கொண்டு போகிறதுனால தான் நேற்று கூட நான் எதுவும் ரிவ்யூ பேசலை. இன்றைக்கான எபிசோட்டும் ரொம்பவுமே ஆவரேஜான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இப்போ விஜயா பார்வதி வீட்டுக்கு ரோகிணி மனோஜை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ரோகிணி மேலே பிடிச்சிருக்க பேயை ஓட்டணும்னு சொல்லி ஒரு சாமியாரையும் கூட்டு வந்திருக்காங்க. அவர் வந்ததுக்கப்புறம் உங்கள் அப்பா தான் உன் மேலே ஆவியாக இருக்கிறாரு, பெரம்பாலை அடித்து தான் அவங்கள விரட்டணும்னு சொல்லிட்டு செம்மையாக வந்து பெரம்பாலை போட்டு அடிக்கிறாங்க. இப்போ ரோகிணி வந்து மனசுக்குள்ளார இவர் போலீஸ் சாமியாருங்கிறது எனக்கு தெரியுது, ஆனால் என்னால் உண்மை எதுவும் சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கத்து கதறாங்க. இப்போ அந்த சாமியார் மனோஜ்கிட்ட குச்சை கொடுத்து காலையிலையும் சாயந்தரம் இதே மாதிரி அடிங்க, அப்போ தான் அந்த பேய் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாங்க. ரோகிணி வேக வேகமாக ஒரு ரூம்குள்ளார போய் கதவை மூடிட்டு உள்ளே உட்காந்துட்டு அழுகுறாங்க, என்னால் உண்மையும் சொல்ல முடியல, அடியும் வாங்க முடியல அப்படின்னு. முத்து ஒரு சவாரியை கூட்டிக்கிட்டு ரொம்ப வேகமாக போய்கிட்டு இருக்காங்க. அந்த கூட வர சவாரி அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவங்க அப்பா இறந்து போயிட்டாரு, அந்த கடைசி இறுதி காரியத்துக்கு போகணும்னு சொல்லி ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப வேகமாக போகிறாங்க. போகும்போது பார்த்தோம்னா ஒரு இடத்துல பார்த்தா ட்ரா எல்லாம் டிராஃபிக்காக இருக்குது. இன்னொரு பக்கத்து ஒன் வேல பூந்து முத்து போகிறாரு. அந்த நேரத்தில் ஏற்கனவே ஒரு டிராஃபிக் போலீஸ் கூட பிரச்சனை ஆனிச்சுல, அவர் ஃபாலோ பண்ணிட்டு வராரு. கரெக்டாக அந்த கூட இருந்த சவாரியை கொண்டு போய் ரயில்வே ஸ்டேஷனில் விட்டுறாரு. அதுக்கப்புறம் அந்த போலீஸ்காரர் வந்து முத்துவை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுக்கப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. இருந்தாலும் நீங்கள் ஃபைன் போடுங்க, நான் நோ என்ட்ரியில் போனதில் ஒன் வேல போனது, அதுக்காண்டி வேறு எதுவும் பண்ணாதீங்கன்னு கேட்கும்போது கேட்காம அந்த போலீஸ்காரர் வந்து உங்கள் முத்துவோட கார் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. முத்துவால் ஒன்றுமே பண்ண முடியல. இங்கே ரூ வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா ரவி சுருதிக்கிட்டு வந்து பேசுகிறாங்க. அவங்களோட கல்யாண நாளை வந்து சிறப்பாக கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஒரு மாதிரி ரொமான்ஸாக பேசிக்கிறாங்க. இப்போ முத்து வந்து டென்ஷனோட ஃபோன் பேசிட்டு வராரு, இந்த மாதிரி வேணும்னே கார் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு. மீனா வந்து என்ன ஏதுன்னு பிரச்சனை கேட்கும்போது நீங்கள் ஒன் வேல போனது தப்பு தானேங்க அப்படிங்கிற மாதிரி முத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க. முத்து ரொம்ப கோவப்படுறாரு. நான் என்ன காரணத்துக்காக போனேங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அப்படி இருந்தாலும் அவர் வந்து ஃபைன் தானே போடணும், எதுக்கு கார் எடுத்துகிட்டு போனார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மீனா அவங்க ஒரு பக்கத்து அவங்க நியாயத்தில் வந்து யதார்த்தமாக பேசுகிறாங்க. முத்துக்கு வந்து அந்த விஷயம் ரொம்ப கோவமாயிடுது. அதனால் ரொம்ப கோவத்தோட எந்திரிச்சு போயிடுறாரு. அடுத்து மீனா வந்து பூ கொடுக்கறதுக்கு பார்த்தோம் அப்படின்னா போகிறாங்க. அவங்க பூ கொடுக்குற ஊர் யாருன்னு பார்த்தோம்னா ஏற்கனவே அந்த இன்ஸ்பெக்டர் வந்து முத்து மேலே பிரச்சனை இல்லைன்னு அதாவது ரிலீஸ் பண்ணாங்கல்ல, அந்த வீட்டுக்கு தான் போகிறாங்களாட்டிருக்கு. அதனால் அந்த போலீஸ்காரர்கிட்ட சொல்ல சொல்லி அவங்க வீட்டுக்கார மாட்ட சொல்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரர் இப்போ தானே வந்து வாக்கிங் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்களோட ஒய்ஃப் சொல்கிறாங்க. இப்போ மீனா வந்து அப்படியே யோசனையோடு நின்றுட்டு இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்து நாளைக்கான எபிசோடில் ஒருவேளை அவங்க வாக்கிங் போனவங்க திருப்பி வந்துடலாம். இந்த விஷயத்தெல்லாம் சொன்னதுக்கப்புறம் முத்துவை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு மாதிரி ஃபன் கலாட்டாவாக அந்த மனோஜ் ரோஹிணியோட பிரச்சனையை கொண்டு போயிட்டு இருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்த ப்ரோமோவில் பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.